வணக்கம். நாம இன்னைக்கு திருக்குறள் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். ஒரு 2000 வருஷம் பழசுனாலும் இன்னைக்கும் அது சொல்ற விஷயங்கள் ரொம்ப பொருத்தமா இருக்கு.
ஆமா, நிச்சயமா. திருக்குறளோட சிறப்பே அதுதான். காலத்தை கடந்து நிக்கும்.
குறிப்பா நாம இன்னைக்கு அதோட மக்கட்பேறு அதிகாரத்தை எடுத்துக்க போறோம். அதுல குழந்தைகள் கல்வி பத்தி வள்ளுவர் என்ன சொல்றாரு, அது இந்த காலத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சரிங்களா?
ரொம்ப நல்ல யோசனை. அந்த அதிகாரத்துல பாத்தீங்கன்னா, குழந்தைகளை முறையாக கல்வி கற்பிப்பது அப்படின்னு ஒரு வரி வரும்.
ஆமா ஆமா.
அது பார்க்க சாதாரணமா தெரியலாம், ஆனா அதுக்குள்ள ஒரு பெரிய அர்த்தம் இருக்கு. அது இன்னைக்கு இருக்கிற சூழலுக்கு ரொம்பவே முக்கியம்னு தோணுது. அது வெறும் ஏட்டுக்கல்வி பத்தி மட்டும் பேசல.
ஓ, அப்படியா? அந்த முறையாக அப்படிங்கிற வார்த்தையில தான் விஷயமே இருக்குன்னு நினைக்கிறேன், இல்லையா?
கரெக்ட், சரியா சொன்னீங்க. இன்னைக்கு நாம எதை கல்வின்னு நினைக்கிறோம்? நிறைய மார்க்கு, அப்புறம் ஒரு நல்ல வேலை, இதானே.
ஆமா, பெரும்பாலும் அப்படிதான் இருக்கு.
ஆனா வள்ளுவர் சொல்ற அந்த முறை அப்படிங்கிறது இதையெல்லாம் தாண்டின ஒண்ணு. அதோட முழுமையான வளர்ச்சி பத்தினது.
முழுமையான வளர்ச்சி. அதை கொஞ்சம் விளக்க முடியுமா? எப்படி பாக்குறீங்க அத?
அதாவது வெறும் அறிவை மட்டும் ஏத்துறதில்ல, அந்த குழந்தையோட நற்பண்பு, ஒழுக்கம், அப்புறம் எப்படி யோசிக்கிறாங்க, சமூகத்தை பத்தி என்ன நினைக்கிறாங்க, இது எல்லாமே சேர்ந்ததுதான். திருக்குறளோட மையமே அறம் தானே. அந்த அறத்தை வாழ்க்கையோட இணைக்கிறது தான் உண்மையான கல்வி. வெறும் ஃபேக்ட்ஸ் மனப்பாடம் பண்றதில்ல, எப்படி வாழணும், எப்படி நெறி தவறாம சிந்திக்கணும், அதை கத்து கொடுக்கறது.
ஓகே, இது கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில பார்த்தா பெத்தவங்களுக்கும் சரி, ஸ்கூல் காலேஜுக்கும் சரி, இது பெரிய சவாலா இருக்குமே. நீங்க யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? உங்க பிள்ளையோட ரிப்போர்ட் கார்டுல மார்க்கை தாண்டி இந்த அறம் சார்ந்த விஷயங்களுக்கு எவ்வளோ இடம் இருக்குன்னு?
ஆமா, இது யோசிக்க வேண்டிய கேள்விதான். நடைமுறையில கஷ்டம்தான், இல்லைன்னு சொல்லல. ஏன்னா போட்டி அப்படி இருக்கு, மார்க்கு பின்னால ஓட வேண்டியிருக்கு.
சரிதான்.
ஆனா வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு குழந்தைக்கு நாம கொடுக்கற பெரிய சொத்து பட்டமோ வேலையோ இல்லையா, நல்ல பண்பும் எதையும் சரியா தப்பான்னு பாக்குற திறனும் ஒழுக்கமும் தான் அசல் சொத்து. இத வளர்க்கறது தான் முறையாக கல்வி கற்பிக்கிறது. இது ஸ்கூல்ல மட்டும் நடக்காது, வீடு, சமூகம் எல்லாமே இதுல பங்கெடுக்கணும்.
உண்மைதான் உண்மைதான். டெக்னாலஜி எவ்வளோ வளர்ந்துருக்கு. இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கூட பாடம் சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்றாங்க. ஆனா ஒரு நல்ல மனுஷனை உருவாக்குறது அதுதானே கல்வியோட அடிநாதமா இருக்கணும்.
நிச்சயமா.
அப்போ இந்த அறத்தையும் ஞானத்தையும் தொழில்நுட்பத்தோட எப்படி சேர்க்கறதுங்கிறது ஒரு பெரிய கேள்விதான். ஆனா வள்ளுவர் சொல்ற மாதிரி அந்த அறம் இல்லைன்னா வெறும் அறிவு மட்டும் போதுமா?
போதுமா? நிச்சயமா போதாது. பாருங்க, அறிவுங்கிறது ஒரு கருவி மாதிரி. அப்படிதான். அதை எப்படி பயன்படுத்துறோங்கிறதுல தான் எல்லாம் இருக்கு. ஞானமும் அறமும் தான் அதை தீர்மானிக்கும்.
கத்தி மாதிரி அறுவை சிகிச்சைக்கும் யூஸ் பண்ணலாம், குத்துறதுக்கும் யூஸ் பண்ணலாம்.
அதேதான், அறிவும் அப்படிதான். அதனால குழந்தைங்களுக்கு வெறும் அறிவை மட்டும் கொடுக்காம அத நல்ல வழியில செலுத்துற பக்குவத்தையும் கத்துக் கொடுக்கணும். இதுதான் அந்த முறையான கல்வி. அதோட சாரம் இதுதான்.
ஆக 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின சில வரிகள் இன்னைக்கும் நம்ம குழந்தைங்களோட படிப்பு சம்பந்தமா நாம் எடுக்கிற முடிவுகளுக்கு ஒரு வழிகாட்டியா இருக்க முடியும்னு புரியுது. சரி, அப்ப வள்ளுவர் சொல்ற இந்த முறையான கல்வியை இந்த டிஜிட்டல் உலகத்துல எப்படி நடைமுறைப்படுத்தலாம்னு நினைக்கிறீங்க?
இது நாம எல்லாரும் சேர்ந்து யோசிக்க வேண்டிய விஷயம். ஒரு பக்கம் நமக்கு சயின்ஸ், டெக்னாலஜி எல்லாம் தேவைதான், அது இல்லாம இருக்க முடியாது.
ஆமா.
இன்னொரு பக்கம் திருக்குறள் சொல்ற அந்த அறம் சார்ந்த விஷயங்கள், மனித நேயம், நல்ல பழக்க வழக்கங்கள், இதுவும் கட்டாயம் தேவை. ரெண்டையும் ஒரு பேலன்ஸா கொண்டு போகணும். அதுதான் உண்மையான முறையான கல்வி. வெறும் தகவல்களை திணிக்காம ஞானத்தை நோக்கி உங்க பிள்ளைங்கள வழிநடத்துறீங்களான்னு நீங்களே உங்களை கேட்டுக்கணும்.
அப்போ நாம இன்னைக்கு பேசுனதோட முக்கியமான அம்சம் இதுதான். திருக்குறள்ல மக்கட்பேறு அதிகாரத்துல சொல்ற கல்விங்கிறது வெறும் அறிவை மட்டும் பார்க்கல, அது ஒரு முழுமையான அறம் சார்ந்த மனித வளர்ச்சிக்கான அடித்தளம்னு சொல்லுது. இந்த பழங்காலத்து ஞானம் இன்னைக்கு உங்க பிள்ளைங்களோட எதிர்காலத்தை உருவாக்க எப்படி உதவும்?
இறுதியா ஒரே ஒரு சிந்தனை. நாம இன்னைக்கு எதை வெற்றின்னு நினைக்கிறோம்? நிறைய மார்க்கா, பெரிய சம்பளத்துல வேலையா, இல்ல அறத்தோட சமூக பொறுப்போட ஒரு நல்ல மனுஷனா வாழ்றதா? திருக்குறள் மூணாவதுக்கு தான் மொத இடம் கொடுக்குது. இந்த ஒரு கேள்வி கல்விய பத்தி நீங்க பாக்குற விதத்தையே மாத்தலாம். அத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.